நானுமே ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டேன், ஜஸ்ட் 2 மினிட்ஸ். மேடையில் இருக்கிற எல்லா பெரியவர்களுக்கு வணக்கம் அண்ட் மீடியா பர்சன்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much. உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இந்த படம் வந்து மக்கள்கிட்ட வந்து போய் சேர்றது ரொம்பவே கஷ்டம். ஸோ என்னோட எப்படி சொல்கிறது, ரசிகர் மன்ற தலைவர் அப்படின்னு சொல்லியே எல்லாருமே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க உதய் sir. So thank you so much. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த படம் ஆரம்பிச்சதே வந்து நாங்கள் எப்படி இருந்ததுன்னா, சரி ஓகே ஏதோ ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு படம் எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் சத்தியமாக இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியுது இது சின்ன படம் கிடையாது, இது பெரிய படம்னு. தெரிஞ்சிருந்தா முன்னாடியே சார் கிட்ட கொஞ்சம் ரெமுனரேஷன் அதிகமாக கூட கேட்டிருக்கலாம். ஏன்னா எத்தனையோ பேர் வந்து பேமெண்ட்ஸில் லாக் இருக்கும், இல்லைன்னா பேமெண்ட்ஸ் கொடுக்காம ஏமாத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் நம்ம இண்டஸ்ட்ரியில். எனக்கே கூட நடந்திருக்கு. பட் இந்த சார் எப்படி, நம்ம மூர்த்தி சார் எப்படின்னா, வாமா இங்க அப்படின்னு சொல்லி கடைசி நாள் ஷூட்டிங் முடியும் போது முழு அமௌண்ட்டை கிளியர் பண்ணி எனக்கு அனுப்புன ஒரு பெரிய ப்ரொடியூசர் இவங்க. சத்தியமா அதுக்காகவே ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஏன்னா மனமார்ந்து நீ வந்து நல்லா நடிச்சிருக்கேம்மா, இந்தாம்மா உன்னோட ரெமுனரேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அனுப்பியிருக்கீங்க. யாருமே இதை பண்ணலை எனக்கு. So thank you so much for that. வெறும் ப்ரொடியூசர் மட்டும் இல்லை, ஒரு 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 நாள் நம்ம ஷூட்டிங்குக்கு போனோம்னா ஒரு 10 வாட்டி கேட்பாங்க, சாப்பிட்டீங்களாமா, சாப்பிட்டீங்களாமா, சாப்பிட்டீங்களாமா அப்படின்னு. ஸோ எனக்கு மட்டும் இல்லை, நான் கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை, அசிஸ்டன்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே அவங்க எடுத்துக்கிற அந்த கேருக்காகவே இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி கண்டிப்பாக நடக்கும் சார். இது உங்கள் நல்ல மனசுக்காகவே இந்த படம் வந்து சூப்பர் ஹிட் ஆகும். விஎஃப்எக்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் சிஜியாக இருக்கட்டும், அண்ட் மெயின் இந்த படத்தில் புத்தரை பற்றி அவங்க சொல்லியிருக்கிற அந்த மைன்யூட்டான ஒரு விஷயம் கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இதுதான் அந்த படத்தோ இந்த 99/66 அப்படிங்கிற படத்தோட வெற்றிக்கு அது ஒரு பெரிய பாகமாக இருக்கும். ஸோ இதில் நான் வந்து பேயாக நடிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நார்மலான பொண்ணு தான், அப்பப்போ கொஞ்சம் பேய் வரும், கோவம் வர்ற மாதிரி தான் அப்பப்போ பேய் வரும். ஸோ அது ரொம்ப நேச்சுரலாக இருக்கும், யாருக்குமே அது நடிக்கிற மாதிரி தெரியாது. எப்படி நான் கோவப்பட்டா இருப்பேனோ அந்த மாதிரி தான் இருக்கும் இதில். ஸோ அதை நல்லா சூப்பராக என்கரேஜ் பண்ணியிருக்காங்க நம்ம கேமராமேன் சார். அடிக்கடி நானும் என் கேமராமேன் சார் தான் சண்டை போட்டுட்ருப்போம். கேமராமேன் சார் காணோம் இப்போ, சரி ஓகே. எப்போவுமே எங்களுக்குள்ள ஏதாவது ஒரு சண்டை வந்துடும், எதர் காஸ்டியூம்காக சண்டை வந்துடும், இல்லைன்னா அவங்க வந்து ரெடி ரெடின்னு சொல்லி கூப்பிட வச்சு நிற்க வச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சண்டை, ஒரு டாம் அண்ட் ஜெரி மாதிரி தான் நாங்கள் போயிட்டு இருந்தோம். But sir, you have done a beautiful job sir. Songs எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆசையாக இருக்குது, அந்த சாங்ஸில் நாங்கள் இல்லையே அப்படின்னு. எஸ்பெஷலி அந்த ஐஎன்ஆர் சாங் பார்க்கும்போதெல்லாம், கருப்பன் சாங் பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப புல்லரிக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ பிரம்மாண்டமா இந்த படம் இவ்வளோ அழகா வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. So I'm very happy for that. And எங்க ஹோல் க்ரூக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ். இப்போ கூட அவங்க வந்து பின்னாடி தான் இருக்காங்க. வாங்க சார் கொஞ்சம் முன்னாடி உட்காருங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. Especially Ravindran sir, Raja sir, Murthy sir, நம்ம பிஆர்ஓ எல்லாருக்கும் thank you, thank you so much. And special, I mean நான் மறந்து போயிட்டேன், Sridhar master, Sridhar master, I'm sorry, நான் ஒர்க் பண்ண முடியல உங்க கூட, but I'm really a very big fan of your work also. Thank you so much. And yeah, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் நீங்கள் காத்திருந்ததுக்கு. அண்ட் இந்த படம் வந்து தியேட்டரில் போய் பாருங்கள், தியேட்டரில் விசில் அடிங்க, உங்க ஆதங்கத்தை, உங்க வந்து ஹாப்பினஸ்ஸை எல்லாமே தியேட்டரில் காட்டுங்க. Thank you so much, love you all.
எல்லோருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கிற press and media friends and இந்த ஸ்டேஜில் இருக்க திரைத்துறை சேர்ந்த பெரிய பெரிய பர்சன்ஸ், என்னோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் என்னோட வணக்கம்.
இந்த நேரம் இது என்னோட ஸ்பீச் மட்டும் இல்லை, இது என்னோட ட்ரீம் கம் ட்ரூ மொமெண்ட்டு கூட தான். நான் ஒரு சவுத் சைடில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்த ஒரு பையன். மணப்பாறை பக்கத்தில் கோட்டைக்காரன்பட்டி. என்னோட பேர் ரோஹிந்த். என் ஊரை பொறுத்த வரைக்கும் சினிமானா ஒரு ஸ்க்ரீன் இல்லை, ஒரு ஸ்பாட்லைட் இல்லை, ஆனால் கனவு மட்டும் இருந்துச்சு. ரொம்ப ஒரு மாதிரி thank you, தேங்க்யூண்ணா. ஸோ கனவு மட்டும் இருந்துச்சு. ஆக்சுவலி பஸ் ஸ்டாண்டில் ஹீரோவோட ஃபேஸ் போஸ்டரில் பார்க்கும்போது நானும் எனக்காச்சும் அங்கே ஒரு நாள் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் உங்கள் முன்னாடி நிற்கிற நான் தான் அந்த பையன். ஸோ அதுக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் நன்றிகள். எனக்கு தெரியும் இந்த இண்டஸ்ட்ரி வந்து அவ்வளோ ஈஸி இல்லைன்னு, ஆனால் கஷ்டம் இருந்தால் தானே வேல்யூ இருக்கும். ஸோ எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த என்னோட ப்ரொடியூசரான திரு மூர்த்தி சார், உங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி சார். அண்டு ஏன்னா ஒரு புதுமுகத்தை நம்பி, ஒரு கனவை நம்பி இந்த பையனுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கீங்க sir. Thank you so much sir. And இந்த படத்தோட கிரியேட்டிவ் டைரக்டரான Ravi sir, DOP Raja sir, editor Meenakshi Sundaram Anna, PRO Bhuvan அண்ணா, அண்டு இந்த படத்தில் ஒர்க் பண்ண பிரியன் சார், ஸ்டான்லி அண்ணா, Harris brother, Silva brother, and all the co artist and entire crew of 99/66, உங்கள் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். ஃபஸ்ட்டாக என்னோட அப்பா, அம்மா, தங்கச்சி, உங்களுக்கு நான் மனமார்ந்த நன்றி நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் என்னோட சின்ன வயசில் கையை பிடிச்சி நடக்காமல் இருந்திருந்தா இன்றைக்கி இந்த ஸ்டேஜும் இருந்திருக்காது, இன்றைக்கி உங்கள் முன்னாடி நான் நின்று பேசியிருக்கவும் முடியாது. இங்கே இவ்வளோ தூரம் கான்ஃபிடண்ட்டாக பேசுகிறதுக்கான ரீசன் கண்டிப்பாக அதை நீங்கள் தான். Thank you so மச்மா. And செகண்டாக என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சக்ஸஸில் மட்டும் இல்லை, என்னோடய ஃபெயிலியர்ஸ், என்னோடய ஸ்ட்ரகிள்ஸ், என்னோடய சைலன்ஸ், எல்லா இடத்துலையும் நீங்கள் கூட நின்றுருக்கீங்க. ஸோ நீங்கள் இல்லாமல் கண்டிப்பாக நான் இல்லை. ஸோ அதுக்கும் உங்களுக்கு நன்றிகள். இங்கே தமிழ் சினிமாவுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இது இண்டஸ்ட்ரி இல்லை, இது ஒரு சாமி. இந்த இடத்துல நிற்கிறதே ஒரு ஹானர், இங்கே இருக்கிறதே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. கண்டிப்பாக அதை நான் காப்பாற்றுவேன். உங்கள் முன்னாடி நான் சொல்கிறேன், கண்டிப்பாக அதை காப்பாற்றுவேன்.
செகண்ட், லைக் கடைசியாக ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா ஒரு சின்ன பையன் சின்ன கிராமத்துல இருந்து பிறந்து இங்கே சிட்டிக்கு வந்த கதை இல்லை இது. ஒரு கனவு, கஷ்டத்தை ஜெயிச்சு வந்து இங்கே நிற்கிற கதை. ஸோ இதுதான் என்னோட ஆரம்பம். உங்கள் அன்போட இந்த பையன் ரொம்ப தூரம் போகணும், அதுக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். என்னோட படம் 99/66 தியேட்டரில் ரிலீஸ் ஆகும்போது நீங்கள் எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. இங்கே இருக்க எல்லா பேருமே ஜெயிக்கணும். அண்ட் முக்கியமாக ஸ்ரீதரன்னா, நான் அவங்க கூட நான் டான்ஸ் ஆட முடியல, பட் ஆனால் கூடிய சீக்கிரத்தில் நெக்ஸ்ட் படத்தில் அண்ணா கூட நான் டான்ஸ் ஆடுவேன். அதுவும் நடக்கும். அண்டு உங்கள் எல்லாருக்கும் நன்றிகள். கண்டிப்பாக படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
Thank you so much. அறிமுக நாயகனா வந்திருக்கீங்க. கூடிய விரைவில் தயாரிப்பாளர்கள், இயக்குனர்களுக்கு வெற்றிகளை அள்ளித்தரக்கூடிய நாயகனா வலம் வர எங்களுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு. Thank you so much. தொடர்ந்து படக்குழுவை வாழ்த்த வருகை தந்திருக்கக்கூடிய நடிகர் புஜி பாபு அவர்களை.
அதெல்லாம் தாண்டி இந்த படத்தில் அவங்களுக்கே தெரியாமல் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்னென்னா அப்பார்ட்மெண்ட் பேஸ்டு மூவிஸ் வந்து சினிமாவில் ரொம்ப கம்மி. அந்த ஜானர் வந்து ரொம்ப சிறப்பான ஜானர். தமிழில் வந்து ஒரு 2 படம் இப்போ ஒரு ரீசெண்டாக 3 BHKன்னு ஒரு படம், அது அப்பார்ட்மெண்ட்டை பேஸ் பண்ண படம். அண்ட் இதே மாதிரி த்ரில்லர் ஜானர், ஹாரர் ஜானர்லேயே இன்னொரு படம் வந்திருக்கு. அது 13B Madhavan sir நடித்து, அது ரொம்ப பெரிய ஹிட் பேன் இண்டியா லெவலில். அண்ட் இந்தியா லெவலில் ட்ராப்டுன்னு ஒரு படம் வந்திருக்கு. அதுவுமே இந்தியா லெவலில் ரொம்ப பெரிய பேசப்பட்ட ஒரு apartment based movie. And life in a metro அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கு. இதில் ட்ராப்டும் 13Bயும் horror and thriller based apartment movie. So அந்த ஜானரில் வந்து படத்தை வந்து ஃபஸ்ட்டு கொண்டு வந்ததுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா அப்பார்ட்மெண்ட் பேஸ்ட் ஜானர்ன்றது ரொம்ப செலக்டட் க்ரைட்டீரியாவில் தான் வந்திருக்கு படங்கள். ஒரு பார்க்குற மாதிரியான ஒரு மேக்கிங்கோட ஒரு படம் பண்ணியிருந்தானாலே ரக்ஷிதா மேடம்காக இந்த படம் வந்து நிச்சயமாக ஓடும். அவங்க ஒரு ரீசெண்டாக அவங்க படம் வந்து மினிமம் கேரண்டி அந்த மாதிரி அவங்கள நம்பி இன்வெஸ்ட் பண்ணி ஒரு படம் எடுத்தால் அந்த பணம் திரும்ப வந்துடும் அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. ஸோ அவங்கள நம்பி ஒரு அப்பார்ட்மெண்ட் பேஸ்டு ஒரு ஹாரர் த்ரில்லர் கண்டிப்பாக அந்த படம் வந்து லாபமாக தான் கொண்டு போய் சேர்க்கும். எல்லாமே கால்குலேட் பண்ணி வியாபாரமாகவே பண்ணியிருக்காரு MS Murthy sir. And அடுத்த படம் எங்கள் இயக்குனர் சங்க தலைவருக்கு வந்து இங்கே அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் செயலாளர் பேரரசனுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. RV உதயகுமார் சார் படத்துக்கு ஹீரோயின் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சார் பேரரசு சார் ரொம்ப நாளாக ஹீரோ நடிக்கணும்னு பேசிகிட்டு இருக்காங்க சார். ஹீரோவே லாக் பண்ணிடுங்க பேரரசு சார். ரொம்ப சந்தோஷம், குடும்ப விழா மாதிரி நடந்திருக்கு. இது வந்து இப்போ MS மூர்த்தி சார் எங்கள் திரையுலகத்தில் ஒரு குடும்பத்தோட அங்கத்தினராக வந்துட்டார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி அடையட்டும். இவருடைய அந்த நேர்மறை சிந்தனை இந்த திரைப்படத்தை முழுக்க இருந்து அது மக்கள்கிட்டையும் போய் சேரட்டும். சார், நீங்கள் தொடர் ப்ராஜெக்ட்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக போகட்டும். இந்த படத்தில் வேலை செஞ்ச அத்தனை கலைஞர்களுக்கும் என்னுடைய நண்பர் ராஜேஷ் ஒர்க் பண்ணியிருக்காரு டப்பிங். அவர் தான் எனக்கு மொதல் படத்துலேருந்து என் கூட டப்பிங் கோஆர்டினேட்டராக இருக்கார். ஸோ அவருக்கும் தம்பி புவன் அவர்களுக்கும் மாஸ்டர் ஸ்ரீதர் மாஸ்டர், அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸு. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தேன். ஸோ அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மிகப்பெரிய வெற்றி அடையட்டும். தொடர்ந்து படம் பண்ணுங்க சார். நிச்சயமாக நீங்கள் சினிமாவில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு ஒரு பேர் வாங்கிட்டு தான் போவீங்க சார். வாழ்த்துக்கள் சார்.
Thank you sir. மேலும் நம்முடைய நிகழ்வுக்கு வருகை தந்து இந்த விழாவை சிறப்பு
99/66 சூப்பர் ஹிட் ஆகும் அப்படின்னு அந்த எண் கணித ஜோதிடர் என்னடா ஒரு சினிமாவை பற்றி ஒருத்தர் சொல்கிறாருன்னு ஃபுல்லாக கேட்டேன். இதில் ஏதோ ஒன்று இருக்குது, இவர் என்ன இந்த ப்ரொடியூசர் சொல்லி வச்சு செஞ்சுருக்காரா என்ன இதுனெல்லாம் ஒரு ஐடியா வந்தது. அதை நினச்சிட்டே நான் என்னுடைய அலுவலகத்துக்கு வர்றேன். இயக்குனர் சங்கத்தில் திடீர்னு மூர்த்தி சார் வர்றார். வந்து இந்த பத்திரிகையை நீட்டுறார். சார், இந்த ஆடியோ ரிலீஸ்க்கு நீங்கள் வரணும் அப்படின்னு. எனக்கு ஷாக் ஆகிட்டேன். இங்கே யாருங்க டைரக்டர்னா, நான் தாங்க டைரக்டர்னார். இது 99/66, இது ஜோசியக்காரர் ஒருத்தர் போய் பேசிக்கிட்டு இருந்தார், சூப்பர் ஹிட் ஆகணும். அதுக்கப்புறம் சார் இந்த காலத்தில் எப்படி இந்த ஜோசியக்காரங்க பண்ணுற வேலை எப்படி இருக்கு பாருங்கன்னா, எனக்கு நைட்டெல்லாம் யோசனை. பார்த்து கொடுத்துட்டு போயிட்டார். ஒரு வார்த்தை சொன்னார், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சார், நீங்கள் எல்லாம் எவ்வளோ பெரிய படம் பண்ணியிருக்கீங்க, எனக்கு நீங்கள் ஒரு படம் பண்ணணும்னார். ஆஹா, இப்படி ஒருத்தர் கேட்குறாரு, எங்கே அவர்? நான் உங்களை பற்றி தான் பேசுகிறேன். நீங்கள் என்ன பேசுனீங்க அன்றைக்கி? நீங்கள் எவ்வளோ பெரிய படம் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் வரணும், நீங்கள் எனக்கு ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக அண்ணன் வந்து ஒரு படம் எனக்கு பண்ணுவார்.
பார்,
அண்ணன் மட்டும் கிடையாது, பேரரசாரை வச்சு ஒரு படம் பண்ணுன்னு நான் மனசில்
என்னுடைய தம்பி பேரரசு செயலாளர் அவர்.
ஏன்னா அவர் மாதிரி ஒரு ரெண்டு திறமையாளர்கள் வந்து வெளியே வராத, திருப்பி அவங்க புதுசாக உங்களுக்கு தகுந்த மாதிரி மக்களுக்கு தகுந்த மாதிரி இன்னும் அழகாக பண்ணுவாங்க. அதுக்கு நான் கூட உறுதுணையாக இருப்பேன்.
கைத்தட்டு கைத்தட்டு, கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை, அது கன்ஃபார்ம். என்ன கன்ஃபார்ம்? நல்லா கன்ஃபார்ம் தான்.
அதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்குன்னு கூப்பிட்டு ஒரு ஆள் 3-4 ஃபங்க்ஷன் பண்ண ஒரே மேடை இருந்தாங்க. நானும் வாழ்க்கையில் எத்தனையோ ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கேன். ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக ஆரம்பிக்கிறார்.